நம்முடைய மண்ணின் மைந்தர்கள், ஊர் பெரியவர்கள் எனக்கு அழைப்பு கொடுத்து உங்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். என்ன கோரிக்கை என்று கேட்கிற போது, இந்திய சுதந்திரத்திற்காக முதல் சுதந்திர பிரகடனம் செய்து சுதந்திர போராட்ட தியாகியாகவும் வீரராகவும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக மா மன்னர்களாக இந்த உலகத்திலே விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற மாமன்னர் மருதுபாண்டியருடைய தெய்வ திருவுருவ சிலை இங்கே நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்டு அது தற்போது நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முடிவு செய்து எல்லோருடைய ஆதரவோடும் பங்களிப்போடும் அந்த சீரமைப்பு பணியை, மராமத்து பணியை மேற்கொண்டார்கள். அதே போல அந்த மணிமண்டபம் நம்முடைய தேசியமும் தெய்வீகம் இரு கண்களாக கொண்டிருக்கிற தெய்வீக திருமகன் நம்முடைய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலே கைரேகை சட்டத்தின் மூலமாக ஒரு அடக்குமுறையை நம் மீது திணிக்கிற போது, பிறப்பால் நாமெல்லாம் குற்றவாளி என்று சொல்லுகிற போது, பிறப்பால் குற்றவாளி என்று சொல்வது அநீதி, மனித இனத்திற்கு எதிரானது என்று பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு நாங்கள் கட்டை விரலை வேண்டுமானால் வெட்டி கொள்வோமே தவிர கைரேகை வைக்க மாட்டோம் என்ற அந்த உணர்வோடு இங்கே பெருங்காமநல்லூரில் இன்றைக்கும் அந்த கைரேகை சட்டத்தை எதிர்த்து அந்த வீர தியாகிகளுடைய நூற்றாண்டு விழாவிலே நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போதுதான் அங்கே ஐந்தரை ஏக்கர் நிலத்திலே ஒன்றே கால் கோடி மதிப்பீட்டிலே இங்கே இருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும், மணிமண்டபம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே அதை அமைத்து கொடுத்து அரசாணையும் வெளியிட்டார்கள். அதே போல மாமன்னருடைய புகழ் இந்த வான் உள்ளவரை, இந்த வையம் உள்ளவரை, இந்த பௌர்ணமி நிலவின் சாட்சியாக நான் நின்று சொல்லுகிறேன். இந்த பூமி அழிந்தாலும் மாமன்னருடைய மருதுபாண்டியுடைய புகழ் நிலைத்து நிற்க வேண்டும், அவருடைய தியாகம் நிலைத்து இருக்க வேண்டும், அவருடைய புகழ் ஓங்கி இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் நான்கு வழிச்சாலையிலே பட்டா நிலத்திலே நம்முடைய எடப்பாடி அந்த மருதிருவர்களுடைய திருவுருவ சிலையை வெண்கல திருவுருவ சிலையாக செவரக்கோட்டையிலே இன்றைக்கு அமைத்து அது அனைத்து தரப்பு மக்களால் வழிபடப்படுகிறது. அதே போன்றுதான் இங்கே தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் ஐயா அவர்களுடைய திருவுருவ சிலையும் எப்படி உசிலம்பட்டியில நாம் இன்றைக்கு மையப்பகுதியிலே தெய்வ திருமகனுடைய திருவுருவ சிலையோடு நம்முடைய தேவர் தந்த தேவர் ஐயா மூக்கையா தேவருடைய திருவுருவ சிலையை வைத்து அவர்கள் நம்முடைய பாதுகாப்பு அரணாக, காவல் அரணாக, நாம் அடிமைப்பட்டு கிடந்த இந்த சமுதாயத்திற்கு கல்வியை புகட்டி நாம் மேலெழுந்து வர வேண்டும், நாமும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்று பாடுபட்ட அந்த தியாகிகளை நாம் போற்றுகின்ற வகையிலே தான் அதை அமைத்திருக்கிறோம். அதே போன்றுதான் இந்த குராயூரிலே ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்ததாக நம்முடைய முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே காலம் காலமாக குலதெய்வமாக வழிபடுகிற தெய்வ திருமகனாருடைய திருவுருவ சிலையும் நம்முடைய மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக இருந்த மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய முதல் சுதந்திர போராட்ட வீரராக வரலாற்றிலே போற்றப்படுகிற இன்றைக்கும் அந்த வரலாறை அறியாதவர்கள் யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. இந்த மண் விடுதலை பெறுவதற்காக, இந்த பூமி விடுதலை பெறுவதற்காக எங்கள் உயிர் துச்சமென மதித்து எத்தனை தலைமுறை இந்த நாட்டிலே வாழப்போகிறது என்பது முக்கியமல்ல. ஆனால் அந்த தலைமுறை சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக சுதந்திர பிரகடனத்தை அன்றைக்கு மாமன்னர்கள் அவர்கள் விதைத்த விதைதான் இன்றைக்கு நாம் மேடையிலே நின்று உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய திருவுருவ சிலை ஏற்கனவே இருந்ததை மராமத்து செய்ய வேண்டும் என்று ஊர் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கார்கள். அரசாங்கத்திலிருந்து நிதி கேட்கவில்லை, அரசாங்கத்திலிருந்து அனுமதி தான் கேட்கிறார்கள், ஆதரவு தான் கேட்கிறார்கள். அதை என்னிடத்திலே கோரிக்கையாக வைத்தார்கள். நானும் வீரபத்திரன் மற்றும் பெரியவர்கள், எங்களுடைய பெரியவர்கள் எல்லோரும் கர்ணனுடைய தலைமையில தம்பி நம்முடைய ராஜா அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்கள் நம்முடைய ஆரியா உள்ளிட்ட எல்லோரும் சேர்ந்து வீரபத்திரன் தான் அங்கே அதற்கான தேவையான அனைத்து பங்களிப்புகளையும் எங்கள் சார்பில் நாங்களும் அதை முன்னின்று எடுத்தோம். அனைத்து கட்சியும் கொடுத்திருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் கட்சி பாகுபாடின்றி அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த பௌர்ணமி நிலவு சாட்சியாக இங்கே உருவாக வேண்டும். தெய்வ திருமகனாருடைய அந்த திருவுருவ சிலையும் மாமன்னருடைய திருவுருவ சிலையும் அமைக்க வேண்டும் என்பதிலே பாரபட்சம். ஆனால் யார் அங்கே என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. ஆண்டவனுக்கு தான் தெரியும், அந்த நிலவுக்கு தான் தெரியும். வருவாய்த்துறையிலிருந்து தடை ஏற்படுத்தி அங்கே பூட்டு போட்டார்கள். உடனடியாக என் கவனத்துக்கு வந்தது. இன்று காலையிலே அந்த மனுவை நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் கொடுப்பதற்கு முன்பாக அவரிடத்தில் தொலைபேசி நான் பேசினேன். இந்த திருவுருவ சிலை என்பது ஏதோ எங்கள் பாட்டன் மூட்டன் முப்பாட்டன் என்று சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். நீங்கள் இன்றைக்கு எல்லோரும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு விதையாக, வித்தாக, உரமாக, அடி உரமாக, அடித்தளமாக இருந்த மாமன்னர்கள் தான். அந்த வரலாறை எல்லோரும் அறிந்த ஒன்று என்று சொல்லுகிற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு இளைஞர், பொறுமையாக, அவருடைய இல்லத்தரசி கூட ஐபிஎஸ் ஆக இருக்கிறார், இவர் ஐஏஎஸ் ஆக இருக்கிறார். நான் அமைச்சராக இருக்கிற போது அவர் நன்கு அறிவேன். நானும் அவரும் ஒன்றாக சைக்கிளை ஓட்டி அன்றைக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர் அவரிடத்திலே சொல்லுகிற போது, அதுவும் நம்முடைய இந்த குராயூருடைய வரலாறு எல்லாம் அவரிடத்திலே இருபது நிமிடங்களுக்கு மேலாக எடுத்துச் சொல்லுகிற போது, இது மக்களுடைய கருத்து என்கிற அடிப்படையிலே பொறுமையாக நிதானமாக அவர் கேட்டுக்கொண்டு அந்த மனுவை வாங்கி கொண்டு உடனடியாக இங்கே இருந்த வருவாய்த்துறை தலையாரி அவர்களும் காவல்துறை அவர்களையும் அவர்கள் வித்ட்ரா செய்திருக்கிறார்கள் என்கிற அந்த நல்ல செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. இருந்த போதிலும் நாம் நல்ல தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். உடனடியாக சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மிகவும் அரவிந்த் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு இளைஞர், மிக நேர்மையான அதிகாரி, அவர் இன்றைக்கு நம் மாவட்டத்திலே பொறுப்பேற்று பணியாற்றுகிறார்கள். அவருடைய கவனத்திற்கும் இதை எடுத்து செய்தோம். இது உணர்வு பூர்வமான கோரிக்கை. இது ஏதோ தண்ணி எங்களுக்கு வரல, சாக்கடை எங்களுக்கு வரலன்றது அல்ல. எங்கள் உணர்வுகள், எங்கள் உரிமைகள், அதை நீங்கள் பணிவோடு மனித நேயத்தோடு அந்த வரலாற்றை ஒப்பிட்டு அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் எங்கள் கோரிக்கை என்று சொல்லியிருக்கிறோம். அவரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய கோட்டாட்சியர், அது நான் அமைச்சராக, வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போதுதான் திருமங்கலம் கோட்டம் இங்கே உருவாக்கப்பட்டதை வெற்றிவேல் உள்ளிட்ட பெரியவர்கள் அறிவார்கள். அந்த கோட்ட கோட்டாட்சியரிடத்திலும் கோரிக்கை மனு கொடுத்தோம். அவர் உடனடியாக இங்கே ஆய்வுக்கு வருவதாக சொன்னார்கள். அது வந்தார்களா என்று எனக்கு தெரியாது. ஆய்வு செய்து அந்த அறிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல டிஎஸ்பி அவர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அரசு வழக்கறிஞர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இங்கே பேசுகிற போது பெரியவர்களும் ஊர் சார்பிலே பெரியவர்களும் கண்ணன் அவர்களும் வெற்றிவேல் அவர்களும் தம்பி ராஜா அவர்களும் ஆரியா அவர்களும் இங்கே அண்ணன் மூசிச முருகன் அவர்களும் எல்லோரும் சொன்னார்கள். நல்ல தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். இது உணர்வு பூர்வமான கோரிக்கை. இது உணர்ச்சி பூர்வமாக மாறிவிடாமல் தடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கையிலே தான் இருக்கிறது என்பதை நானும் இந்த மண்ணின் மைந்தன் ஒருவராக, இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்பது ஒருவராக, இதே அம்மாவின் அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது மாமன்னருடைய புகழை இங்கே சென்னை முதல் கன்னியாகுமரி வரை எடுத்துச் செல்கிற வகையிலே அந்த நான்கு வழிச்சாலையை அமைத்து கொடுத்தார்கள். ஆகவே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற அந்த கோரிக்கை கனிவோடு பரிசீலனை செய்வார்கள் என்பதை சொல்லி, அப்படி பரிசீலனை செய்யவில்லை என்று சொன்னால் ஊர் பெரியவர்கள் என்ன உத்தரவிடுகிறார்களோ அதற்கு முதல் சிப்பாயாக இந்த உதயகுமார் முன்னின்று இந்த தெய்வ திருமகனாருடைய திருவுருவ சிலையும் மாமன்னருடைய மருதுபாண்டியனுடைய சிலையும் காலங்காலமாக இனி எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அவருடைய தியாகத்தை இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கிற வகையிலே குலதெய்வ வழிபாடு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்த அரசை வணங்கி கேட்டு, இப்போது தம்பி ராஜா அவர்கள் ஒவ்வொரு குழுவாக.